வாயை திறக்க மாட்டேங்கிறான், இப்ப பார்த்தாலும் தின்னுக்கிட்டே இருக்கான். தீனி பண்டாரம்.
இவ்வளவு அவனுக்கு இங்க நடந்துட்டு இருக்கு. டம்மியா உட்கார்ந்து ஒருத்தர் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
ஒரு வழியா சென்னையில இருந்து தொடங்கின நம்ம பயணம் வேலூர்ல இருந்து பாகாயம் வழியா அமிர்தி ஜூ அப்படியே வெளியே பார்த்துக்கிட்டே ஆஹ் ஜமுனா மாத்தூருக்கு முன்னாடி மண்டப்பாறைன்ற ஒரு கிராமத்துக்கு நம்ம வந்துட்டோங்க. இதுக்கப்புறம் நம்ம கள்ளிப்பாறை வரைக்கும் தான் கார் போவோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கள்ளிப்பாறைக்கு போயிட்டு அங்கே காரை போட்டுட்டு அதுல இருந்து நம்ம மலை கொல்லைக்கு போக போறாங்க. சித்திரக்குள்ளர்கள் இருக்கிற ம மலை கொல்லைக்கு போக போறோம். ஸோ இங்க நம்மளுக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று சொன்னாங்க அங்க ஊர் மக்கள். என்னன்னா, இங்க வந்து பஞ்சாயத்து நடக்குதாங்க. அந்த பஞ்சாயத்து எப்படி இருக்கும்னு தெரியல. நம்ம கிராமத்துல படத்துல பார்த்த மாதிரி ஏதாவது பெருசா இருக்குமா அப்படின்னு பார்க்கலாம். முடிஞ்சா அதையும் நாங்கள் கவர் பண்ணி உங்களுக்காக காட்டுறோங்க. ஃபுல் பஞ்சாயத்தையுமே கவர் பண்றதுக்கு பார்க்குறோம். அதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம சித்திரக்குள்ளர்கள் வாழ்ந்த இடத்து இடமா சொல்லப்படுற அந்த இடத்துக்கு போய் அங்கேயும் பார்த்தோம். ஓகேங்க, இப்போ நம்ம கள்ளிப்பாறைக்கு வந்தாச்சு. இங்க ஊர்க்காரரான குப்பண்ணன் கிட்ட நம்ம உதவி கேட்டிருந்தோம். இவர் தான் நம்ம இங்க இருந்து மலை கொல்லை வரைக்கும் கூட்டிட்டு போக போறாரு. இவர்கிட்ட அந்த சித்திரக்குள்ளர்கள் பத்தின வரலாறு, அதுக்கப்புறம் இவர்கிட்ட தெரிஞ்ச விஷயம், இது எல்லாத்தையுமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா நம்ம உள்ள போலாங்களா?
ஆ போகலாம்ப்பா.
ஆ சரி, ஓகே, நம்ம போயிடலாம். காரு வந்து பாதி தூரம் வரைக்கும் வந்துட்டு ஒரு பெரிய பள்ளம் இருந்ததுனால அந்த பள்ளத்துக்கு தாண்டி கார் வர முடியாதனால ஒரு ஒரு கிலோமீட்டர் நம்ம நடந்து வந்துட்டாங்க ரோட்லயே. இதுக்கப்புறம் நம்ம இந்த மலை வதி வழி பாதையில தான் நம்ம போக போறோம். இதுக்கப்புறம் ஃபுல்லா ரோட்டை தாண்டி நம்ம வாங்க நான் போயிடலாம். நம்ம ரோட்டை தாண்டி இறங்கி மலை வழி பாதையில போயிடலாங்க. இது வந்து ரொம்ப டேப்பராக போய்கிட்டு இருக்குதுங்க. இப்படிதான் நம்ம இதுக்கப்புறம் ஏறி போகணும். மலை மேலே போய்கிட்டு இருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரம் நடக்கணும்னு தெரியல. ஆனால் கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது பாதை. வாங்க மேலே போகலாம். என்ன இதை பற்றின வரலாறு சொல்லுங்கண்ணா.
ஆ
இந்த மலை பாதையை பற்றின வரலாறு, இல்லை இந்த மலையை பற்றின வரலாறு.
இந்த இந்த மலையில் எங்கே ஏகப்பட்ட ஆளுங்க கூட வராங்க.
ம்
அந்த குள்ளார மூடுங்க பார்க்க.
ஆ நிறைய வெளி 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 ஓகே.
நெ வெளியிலேருந்தா வெளியில இருந்தாலும் வராங்க, பார்க்குறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
ம் ம்
அதுக்கு போயின்னு வந்துருந்தா ஜனம் பார்த்துட்டு இருக்குது.
ஓகே ஓகே. எங்கெங்கலாம் வருவாங்க? ஃபாரினர்ஸ்லாம் வருவாங்களா?
ஆ வெறும்
ஆ ஓகே. அதுக்கப்புறம் இதில் வரலாறுனா?
அது பேர் மலை கொல்லன்னு வரல இது.
ம்
அதுக்கு குள்ளருங்க இந்த இடத்துல இப்போ அந்த நாளில் வாலியூருன்னு பேர் அவங்களுக்கு.
ஆ வாலி ஊருங்களா? ஆ ஆ
வாலியூர் கூடாரம்னு அது குள்ளருங்க இருந்தது.
ஓகே.
அவங்க நம்மளுக்கு தெரிஞ்சது இல்லை, நாம் பார்த்ததும் இல்லை.
ம்
அதை த பா பாட்டி பாட்டன்மார் காலத்துலேருந்து அவங்க கேள்விப்பட்டதை தான் நாம் வச்சுன்னு அந்த இதை பார்க்குறோம்.
அந்த காலத்துல சொல்லியிருக்கிறது.
அந்த காலத்தில் அது பார்க்கறதுக்கு நிறைய பேரும் வர்றாங்க, நாமளும் போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம்,
ஆ ஆ ம் சரி, ஓகே. போயிட்டு அவங்க வாழ்ந்த இடத்தெல்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோம்.
ஓகேங்களா?
ஆ
ம் நம்ம ரொம்ப இப்போ கடினமான ம ஆ மலைத்தொடர் பாதையில ஏறிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், மலை மலை.
இதுக்கப்புறம் மேக்சிமம் எல்லாமே இப்படியாப்பட்ட பாதையில தான் ஏறி வரணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அப்படி தான் ஏ
வந்து சேருவோன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக தாங்க இருக்கு.
ஆமாம்.
இப்படி தானே நான் போகணும்.
ஆ இல்லை போகணும்.
ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருக்குது. ஃபுல்லாக இந்த பக்கம் மேல் நோக்கி மட்டும்தான் இருக்கு. அப்படிதான் ஏறி போய்கிட்டு இருக்கோம். வரும்போது இறங்கி வருவோமா உருண்டு வருவோமான்றதா தெரியல. ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. இருந்தாலும் இப்படிதான் போனோம். ஸோ போயிட்டு அந்த இடத்த எப்படி நம்ம ரிவீல் பண்ணிடுறோம்.
ஆமாம், பார்த்துடலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா மழை வரும்போது தண்ணி வந்து நிறைய பாறையெல்லாம் அடிச்சுட்டு வந்திருக்குங்க.
ஆமாம்.
ஸோ நம்மளுக்கு ஒரு நாள் இந்த பாதையில வர்றதுக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்குதுன்னா, சித்திரக்குள்ளர் அந்த வாலின மக்கள் வந்து இந்த இடத்துல தங்கி இருக்கிறாங்கன்னா, இப்படி ஒரு சீக்கிரட்டான ஹிடன் பிளேஸ்ல தங்கி இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருந்து இருந்திருக்குங்க கண்டிப்பா. இந்த காரணம் என்னன்னு தெரியல, நம்மளால முடியலங்க. கொஞ்ச நேரம் நம்ம இப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இவர் இவர் ரொம்ப பிரிஸ்கா இருக்காரு. அவர் பாருங்க, அவருக்கு எந்த டயர்ட்னஸும் கிடையாது.
நான் மலை எனக்கு இல்லை, நான் கேட்குறவன் மலை மலை ஏறத்தும் இறங்குறதும் எனக்கு அதே இதாகி போச்சு.
நம்மளும் அவங்க இதே ஒரு வேலையா வச்சுக்கிட்டு இருக்காங்களாங்க. நம்மளால முடியலைங்க.
உங்களால் முடியாது, ரெஸ்ட் எடுத்துக்கணும் போகலாம்.
மேனுவலாக வேலி கேட்டெல்லாம் பண்ணி செக்யூர்டாக வச்சுருக்கிறாங்க. அந்த வேலியும் தாண்டிட்டோம் நம்ம. நம்ம அநேகமாக இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போக வேண்டிய நிலமை இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், இன்னும் எவ்வளோ தூரம் போய் பார்க்கலாம். அண்ணன் தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு.
இந்த கா
இன்னும் எத்தனை கிலோமீட்டர் போகிறதுன்னு போய் பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் இவ்வளோ பெரிய மலை மேலேயும் மக்கள் வேலியெல்லாம் கட்டிட்டு இங்கே விவசாயம்லாம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து டே பை டேல எப்படி இவ்வளோ தூரத்தை இறங்கி கடந்து வருவாங்கன்றது தெரியல நம்மளுக்கு. நியரோவர் நம்ம சித்திரக்குள்ளர்களோட இடத்துக்கிட்டே வந்துட்டோம். அது இன்னும் கொஞ்சம் தூரம், இன்னும் இல்லை ரொம்ப தூரமே சொல்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம்னு சொல்லலை. ஸோ நியர் ஓவர் ஆனால் நம்ம முக்கால்வாசி தூரத்தை கடந்து வந்துட்டோம். ஆனாலுமே இந்த இடத்துலயும் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க கிட்டத்தட்ட சித்திரக்குள்ளர்கள் மாதிரி. ஆமாங்க, நிலங்கள் இருந்ததுக்கு ஆச்சரியப்பட்டோம்ல. இப்போ பாருங்க, ஒரு வீடு ஒன்று இருக்குது. இங்கே இருக்கிறவங்களும் கஷ்டப்பட்டு கீழே வரைக்கும் போய் அந்த மாதிரி டெய்லி டேஸோட ரொட்டீன்ஸ் எல்லாம் இதுல இருந்தா எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே ஒரு வித்தியாசமான பொருள் ஒன்று பார்த்தாங்க. இது என்னன்னு சொல்லி அண்ணன் கிட்ட கேட்டோம். அண்ணன் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. என்னன்னு கேளுங்க. இது என்னதுன்னு அது?
ம் இந்த இது வந்து மரக்கட்டை, அந்த கத்தி இருக்குதுல்ல, அது இந்த இந்த கல்லை எடுத்து நசுக்கி இது மேலே வச்சுட்டு கத்தி ஆ தூளுங்களை அந்த கத்தியை தீட்டுறது.
ஆ ஆமாம், ஓகே. ஆ, கல்லுல இருந்து வர தூளுகளை. ஆ ம்
அதை தீட்டிட்டு தான் எந்த விவசாயத்துக்கோ செடி வெட்டோ மரம் வெட்டவோ எல்லாத்துக்கும் பயன்படுது.
ம் ம் அதாவது காட்டுல கிடைச்ச பொருட்களை வச்சு அவங்களால எப்படி அதை ஷார்ப் பண்ணி அவங்களோட பொருளை யூஸ் பண்ணிக்க முடியுமோ அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க.
இந்த கட்டினால் தான்
ம், இந்த கட்டையில க கல்லோட தூளை போட்டு தீட்டு வாங்கலாம். சரி வாங்க, நம்ம மேலே போயிட்டு வேற என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த இடத்துல உள்ளருங்க நிறைய வீடுங்க இந்த இடத்துல பூரா இருந்தது.
ம், இந்த இடத்துலங்களா?
இந்த இடத்துல இது இரும்ப நாம் நிற்கிற இடத்துல இந்த பாறைங்கள்லாம் பக்கத்துல எல்லாம் இருந்தது.
எந்த இடத்துல? ஓ, இந்த பாறைகள்லாம். ஆ
அது வெள்ளம் வந்து அடிச்சுன்னா மண்ணில் மறைஞ்சதும் எப்படி எப்படியோ போயிடுச்சுங்க.
ஆ ம்
இப்போ போன பிறகு இன்னும் பாறை மலை இருக்கிற இது நம்ம பா தாத்தா பாட்டுங்க காலத்துலேருந்து கேட்ட கேள்விக்கு இது அழிஞ்சது, பூமியில் மறைஞ்சதெல்லாம் எப்படியோ போயிடுச்சு.
ம்
இப்போ பாறை மலை இருக்கிறத பார்க்க போகிறோம்.
அதாவது இதுவுமே சித்திரக்குள்ளர்கள் இருந்த இடம் தானாங்க.
இந்த பாறைகள்லாம் குகை குகையா இருந்துச்சா எப்படிண்ணா இருந்துச்சு?
இல்லை, குகையாக இருந்தது, அது மறைஞ்சிட்டு போச்சு.
குகை குகையா தான் இருந்துச்சான். அதெல்லாம் மறைஞ்சு போச்சான் காலை போக்கில். அது மழை வரும்போது அடிச்சுட்டு போறது, மண்ணுல புதஞ்சு போறது அப்படின்னு சொல்லி.
இப்போ
அதை விட ஒரு விஷயம் நான் இப்போதான் நோட்டீஸ் பண்ணேன். செருப்பு போட்டு நம்மளாலே நடக்க முடியல, கல்லு குத்துது. இவர் அங்கிருந்து செருப்பு இல்லாம நடந்து வந்துகிட்டு இருக்காரு.
இப்போ நான் செருப்பு இல்லாதன்னா நாங்கள் தாத்தா பாட்டிங்க காலத்துலேருந்து போட்டு பழக்கம் இல்லை, அதனால நாங்கள் அப்படியே நடந்து அதுக்காகலாம் என் கால் பொறுத்துக்குது.
ஆ ம் அவங்க செருப்பே யூஸ் பண்றது இல்லை. ஆனாலும் அவங்க காலு அந்த அளவுக்கு ரஃபா இருக்குது. கல்லுக்கெல்லாம் அவங்களுக்கு ரியாக்டே பண்ணல.
ஆம்
நம்மளெல்லாம் செருப்பு இருக்கும் போதே குத்துதுங்க காலில்.
குத்து.
சரி வாங்க மேல நம்ம மலை மேல இருக்கிற
ஆ சரி, இதை போய் பார்க்கலாம்.
ம் வந்தாச்சுங்க. ஒரு வழியா பல ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி சித்திரக்குள்ளர்கள் வாழ்ந்த பகுதியான மலை கொல்லைக்கு வந்தாச்சுங்க. உள்ள என்னென்னலாம் இருக்குன்னு பாக்குறதுக்கு எனக்கு எக்ஸைட்டடா இருக்குது. வாங்க உள்ள என்னென்னலாம் இருக்குன்னு நம்ம போய் பார்க்கலாம்.
இப்போ இந்த குகை இது ஃபஸ்ட்டில் பார்க்குறது ஆரம்பம்.
ம் ஆ
அது ஆரம்பத்தில் பார்க்குறோம், ஆரம்பம்.
இதுதான் ஆரம்பம். ஆ
இது எல்லாம் சரிஞ்சு போயிடுச்சு, சரிஞ்சு போயிடுச்சுங்க.
ஓகே, இது சரிஞ்சிருச்சுங்களா? ஆ
பார்க்கறதுக்கு இன்னும் உள்ளார இருக்குது, அதை போய் நம்ம பார்க்க போகிறோம்.
ம் ஆ சரி. இதுல என்னென்ன விஷயம், சின்ன சின்ன கற்களை அடுக்கி இருக்காங்கங்க.
ம் ஆமாம், அந்த காலத்தில் அவங்களுக்கு எந்த பலம் கொடுத்துச்சோ சின்ன சின்ன கல்லை வச்சு அது மேலே பெரிய பாறையை தூக்கி வச்சு அந்த பாறையில் உள்ளே கூட குடி இருந்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அது எப்படி இருந்தாங்கன்னு நம்மளுக்கு என்ன தெரியும்? நாம
இதை பார்த்தீங்கன்னா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இங்க பாருங்க, இதை நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டா இப்படி இவ்வளோ பெரிய பாறையை எப்படி இவ்வளோ பெருசா கட் பண்ணாங்க, அதுக்கு நடுவுல இந்த இடத்துல சின்ன சின்ன பாறைகள் மேல எப்படி இந்த ஒரு எக்ஸாக்ட் பொசிஷன், அதாவது நம்ம ஒரு வீடு கட்டுவோம் இல்லைங்களா, அந்த வீடு ஸ்ட்ரக்சர் மாதிரி இவ்வளோ பெரிய ஒரே பாறையை எப்படி கட் பண்ணாங்கன்றது தெரியல, எப்படி தூக்கி வச்சாங்கன்றது தெரியல.
ஆ ஆமாம் ஆமாம் வச்சாங்கன்னு தெரியல.
ரெண்டாவது அது கீழே அந்த சின்ன சின்ன பாறைகள் வச்சிருக்காங்கல்ல, அதுவும் எப்படி வச்சாங்கன்னு தெரியல.
பாரு. ஆமாம் ஆமாம், சின்ன சின்ன தெரியல.
வாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய அங்கே டேமேஜ் ஆயிருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், டேமேஜ். அதான் இது இது ஒன்று இது பக்கத்தில் இது ஒன்று ஆகிட்டுக்குது.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன கற்கள் இருக்குது, கற்குவியல்கள் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
இங்க மழையால அடிச்சுட்டு போய்
ஆமாம்,
இது கிட்டத்தட்ட வீட்டோட செவுரு மாதிரியே இருக்குங்க.
ஆ செவுரு தான் அவங்களுக்கு அந்த செவுரு.
செவுரு தான் அவங்களுக்கான செவுறாங்க இது. ஆனா இவ்வளவு பெரிய பார்வையில பா பாறையில செவுரு கட்டியிருக்காங்க. எப்படி இதை எடுத்து இந்த இடத்துல ஃபிட் பண்ணாங்க?
எப்படி அது மலையில் இறந்தாங்க அப்படின்னு நம்மளுக்கு இந்த காலத்தில் நான் ப
அறிவியலுக்கும் நம்மளோட அறிவுக்கும் அற்பா அப்பாற்பட்டு நிறைய விஷயங்கள் இங்க இருக்குங்க.
இந்த வியூல இருந்து பாத்தீங்கன்னா இந்த மவுண்டன் வியூ பாருங்க, பயங்கரமா இருக்குங்க. இங்க நிறைய இருக்கும் போலங்க.
ஆ
இப்போ நிறைய கொஞ்சம் தான் இருக்குதுன்னாங்க. பார்த்தா பாறைகளே நிறைய பாறைகள் இருக்கு. அந்த இடத்துலலாம் இன்னுமே நல்லா இருக்குங்க. வாங்க.
அங்கே தான் நல்லா இருக்கும். இங்கெல்லாம் களைச்சி போனது.
ஆமா, இங்கெல்லாம் கல அங்கெல்லாம் கலைஞ்சி போனதா அங்கதான் நல்லா இருக்குமா?
அங்கே களைஞ்சத்தை முதல்ல ஆரம்பத்தில் அதான் பார்க்குறோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆ
அங்க கலைஞ்சதை தான் நம்ம பார்த்துருக்கோம். இங்க ஒண்ணு இருக்கு. ஏங்க இது அவங்களோட வீடு போலங்க.
ஆ அதான் வீடு.
இங்க வந்து பாருங்க, நம்ம படத்துல எல்லாம் பார்த்த குகைகள் மாதிரி இருக்கு. இங்க வாங்க, இங்க வாங்க. எவ்வளவு பெரிய ஒரே பிளாட்டான பாறை, கீழே சின்ன சின்ன பாறைகள், அதை தாங்கி நிக்கிறதுக்கு இதெல்லாம் மதில் சுவர்கள். இன்னும் அடிச்ச மழைக்கு இதெல்லாம் இன்னும் கலையாம இருக்கு. அவங்க வந்து போறதுக்கான இடம் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க, அதையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ.
இப்படி வாங்க, இங்க வாங்க. மூன்றடி உயர குள்ள மனிதர்கள் சொன்னாங்க. இங்க பாருங்க, இது வழியா பாருங்க, இங்க தெரியுறா நானு? ஸோ இதுதான் அவங்க வந்து போறதுக்கான வழி போல. இது அவங்களோட மதில் சுவர், அது வந்து போறதுக்கான வழி. அப்படி வந்து போயிருக்காங்க. இந்த இடத்துல அவங்க வாழ்ந்துருக்காங்க போல. இன்னைக்கு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து பார்த்து ஆ ஆச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஆராய்ச்சியாளர்களுக்கு குழப்பம் விளைவிக்கக்கூடியதா இருக்குது. அங்க ஒரு வே அவுட் இருக்கு, அவங்க சைஸுக்கு அது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்க ஒரு வே அவுட் இருக்கு. மற்றதெல்லாம் பாறைகள். பாறைகளோட சப்போர்ட்ல இந்த பெரிய கல் இடிஞ்சு விழுந்துச்சுன்னா யாருமே தேற மாட்டாங்க, அவ்வளோ பெரிய கல். ஆனா இன்னும் இதோட ஸ்ட்ரக்சர் பாருங்க, இவ்வளோ பெருசுங்க. கரெக்டா கரெக்டா கிட்டத்தட்ட ஒரு முக்கோண வடிவத்துல இருக்கு. ஒரு வீடு இந்த மாதிரி ஒரு வீடு இருக்கும் இல்லைங்களா, அது அந்த மாதிரி.
எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரியான கூரைகள் இருக்குதுங்க.
அந்த கூரையை பார்க்கறதுக்காகலாம் நாம் போயின்னுக்கிறோம்.
ம் ம்
இப்போ சில கூரை பிரிஞ்சு போய்க்குது, சில கூரை பிரியாமையும் இருக்குது.
ம்
சில கூரையில் ரவுண்டாக கல்லை குடஞ்சி வச்சுக்கிறாங்க. அந்த அந்த கூரையும் பார்க்க போகிறோம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, சில கூரைகள் வந்து பிரிஞ்சிருச்சு, பிரியாம இன்னமும் இருக்குது.
ம்
அது இல்லாம சில இடத்துல ரவுண்டா குடஞ்சி வச்சிருக்கிறாங்களாம், அதையும் பார்க்கலாம்னு சொல்லி சொல்றாரு.
அதை பார்க்கணுன்னா இப்போ பார்க்கலாம்.
இந்த இடம் தாங்க. வாங்க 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 வாங்க, கண்டுபிடிச்சாச்சு கண்டுபிடிச்சாச்சு.
சுத்தி சுத்தி வராள் இல்லை இது என்ன இது?
செம்ம செட்டப்பு. இங்க வந்து பாருங்க, ரவுண்டா குடஞ்சி இங்க. ஆனா ஒரு ஆள் உள்ளே போலாம் போல இருக்கு. இருங்க உள்ள போய் பார்ப்போம். மாதிரி
மல்ல மல்ல
இங்க இருக்கேன் நானு, மேல இருக்கேன், இங்க இருக்கேன் நானு. பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோலுங்க, ஒரு மனுஷன் போயிட்டு வர மாதிரி ஒரு ஹோலு. ஆனா இப்படி நிக்கலாம் ஒரு மனுஷன் தான். ஆனா இது என்னோட வயிறு வரைக்கும் வருது. அந்த ஹைட்ல தான் வாழ்ந்துருப்பாங்க போல இருக்கு. இந்த பாறைகள் பிரிஞ்சிருக்கு, உடஞ்சிருக்கா பிரிஞ்சிருக்கான்னு தெரியல, உடஞ்சிருக்கு போல. இது ஒரே பாறையா இருந்திருக்கும் போல இருக்கு.
இல்லை, உடஞ்சி ஒரே பாறை தான் உடஞ்சது.
ஆஹ் இது ஒரே பாறை தானா, உடஞ்சிருக்கு. இப்போ இந்த பாறை உடையலன்னா இது மேற்கூரை, நாலு பக்கம் நல்ல ஒரு செட்டிங்ல சூப்பரா வீடு மாதிரி இருக்குங்க.
ஆமாம் ஆமாம், அது
அது இல்லாம இதுதான் முன்வாசல்.
இதோ
இங்க வாங்க, இங்க பாருங்க,
உடையலைன்னா நல்லா வீடுது.
உடையலன்னா நல்ல வீடுன்னு சொல்றாரு அவரு.
ஆமாம்,
இந்த இடத்துல ஏதோ இங்க உடஞ்சிருக்கு, ரெண்டா உடஞ்சிருக்கு.
உடஞ்சிருக்கு. ரெண்டாக உடஞ்சி அது எப்படி நவுந்ததுன்னு தெரியல அந்த கேப்பு.
ஆஹ் அதுவும் போக இந்த இந்த மலையை பார்த்தீங்கன்னா, இருங்க நான் முதல்ல ஏறிக்கிறேன்.
ஏரியா விழ முடியாது.
இது சர்வேலன்ஸ் யூஸ் பண்ணப்பட்ட இடம்.
இதை வந்து சர்வேலன்ஸுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. லைக் வந்து எப்படின்னா, இந்த இடத்துல இருந்து பார்த்தா எல்லா எல்லா இடமுமே தெரியுமா.
மறைந்திருந்து
ஸோ வந்து அந்த காலத்துல வீரர்கள், போர் வீரர்கள் வந்து மறைஞ்சிருந்து தாக்குறதுக்காக இதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஒரு பக்கம் சொல்லப்படுறாங்க. அது இல்லாம இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்தோம், அந்த ஒரு மலையோட வியூவை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்த டயர்ட்னஸே தெரியலங்க.
எந்த பக்கம் பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கு. இங்க பார்த்தா கற்குவியல், கற்கூரைகள் அப்படி இருக்கு. பெரிய பெரிய பாறைகள் இருக்கு. அந்த பக்கம் எங்க பார்த்தாலும் கிரீனிஷா வீடுகளை விட ரொம்ப யூனிக்காவே இருக்குங்க. அதாவது நாங்க என்ன நினைக்கிறோம்னா, மேபி அவங்க இருந்த காலகட்டத்துல மற்ற வீடுகள் இல்லாம அவங்க இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து அவங்க தங்களோட இடத்த பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு சர்வேலன்ஸ் பண்றதுக்கான ஒரு பதுங்கு குழியா இருக்குமோ அப்படின்னு நாங்க நினைக்கிறோங்க. ஏன்னா இது மட்டும் கொஞ்சம் யூனிக்கா இருக்கு. ரவுண்ட்லாம் வச்சு கொஞ்சம் பெருசாவே இருக்கு. மற்றதெல்லாம் வீடு மாதிரி தான் இருக்கு. பட் இது சம்திங் ஸ்பெஷலா இருக்கு. அதாவதுங்க இந்த ஒட்டுமொத்த இடத்துக்கும் ஒரு அரண்மனைனா மதில் சுவர் இருக்கும் இல்லைங்களா? இந்த இடத்த பாதுகாத்துக்கிறதுக்கான மதில் சுவர் மாதிரி இருக்குங்க இது. மொத்தமா இந்த இடத்துக்கு ஒரு உள்ள ஏதோ ஒரு பொக்கிஷத்தை வச்சிருந்தா சுத்தி வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி மக்கள் தங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக வச்சிருந்த மதில் சுவர் மாதிரி இருக்கு. இதோட தடிமன் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் இவ்வளவு இவ்வளவு தடியில இருக்குங்க. எந்த கல்லையும் நகட்ட முடியாது. எப்படி வச்சாங்கன்னு தெரியல. ஒன்னொன்னா மேல அடுக்கி வச்சிருக்கிறாங்க. பட் மேல இருக்கிற கல்லு கூட அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு.
அது அந்த மாதிரி கட்டணும். அது அந்த மாதிரி கட்டலைன்னா அது சோறு இருக்காது.
ஆஹ் அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. பட் அவங்களால எப்படி கட்ட முடிஞ்சது, எந்த வித எக்யூப்மெண்ட்டும் இல்லாம ஒரு டெக்னாலஜி இல்லாம எப்படி இதெல்லாம் கட்ட முடிஞ்சது, எப்படி தூக்க முடிஞ்சதுன்றதுதான் இன்றளவும் ஆச்சரியமான விஷயமா பார்க்கப்படுது.
ம். ஆமாம்.
அதுதான் இன்னைக்கு சுற்றுலா பயணிகளையும் ஆராய்ச்சியாளர்களையும் ஈர்த்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஆனாலும் இதுக்கு அவங்களால விளக்கமா ஒரு விடை சொல்ல முடியல. இன்னைக்கு வரைக்கும் இது ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. கூரைகள்லாம் மொத்தமா சிதஞ்ச நிலையில கற்குவியலா கிடக்குங்க. இங்க நிறைய கற்கள் வந்து இந்த மாதிரி செதஞ்சு போச்சு. இது பாதி செதஞ்ச நிலையில காணப்படுதுங்க. இங்கே ஒரு சிலது செதையாமலும் பார்த்துருக்கோம், ஃபுல்லா செதஞ்சதையும் பார்த்துருக்குறோம். அது போக இங்க ஊர்க்காரங்க சிலர் வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட கேட்டா அவங்க வேற மாதிரி விளக்கம் கொடுக்குறாங்க.
இதெல்லாம் எங்கள் தாத்தா பாட்டி இருக்கிறதுக்கு முன்னாடியே இது வந்திருக்குது.
ஆ பிறக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் ஓகே.
ம் வந் வந்திருக்கு.
ம்
அது அவ இது ஆண்டவங்க இது ஆண்டவங்க நம்ம பிறக்கும்போது அவங்க மேலே போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க பெரியவங்க.
ஆ ஓகே.
ம்.
அதாவது நம்ம நீங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து மேல போயிட்டாங்க.
ஆ
அது வரைக்கும் அவங்க இங்க வாழ்ந்தாங்க.
மேலே போயிட்டாங்க. ஆ வாழ்ந்துருக்காங்க.
ஆ என்ன சொல்றாங்கன்னா, அது வரைக்கும் அவங்க வாழ்ந்துருக்காங்க. ஸோ நாங்கெல்லாம் வந்து அதை நீங்கெல்லாம் இடம் பெயர்ந்ததுக்கு அப்புறம், நாங்கெல்லாம் இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து கடவுளா மேல போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற மக்களால் நம்பப்படுது.
ஆ.
அவங்களோட பெரியவர்கள் அவங்களுக்கு அப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எது உண்மைன்னு தெரியல இன்றளவும். இதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு அமானுஷ்யமா தான் இருக்குது, அறிவியலுக்கு அப்பாற்பட்டதா இருக்கு. இது பாதி சிதஞ்ச நிலையில.
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாறையில ரெண்டு உருவங்கள் தெரியுதுங்க முக சாயல்ல. ஒன்று அந்த பெரிய பாறையை மொத்தமா பார்த்தா அதுல ஒரு உருவம் தெரியுது, அந்த பெரிய பாறைக்கு உள்ள பார்த்தா அதுல ஒரு முகம் மாதிரி தெரியுது. இது யாராவது நோட்டீஸ் பண்ணாங்களான்னு தெரியல, பட் நம்மளுக்கு ஒரு இல்யூஷன் மாதிரி தெரிஞ்சுது. அதனால அப்படியே அதை உங்களுக்கும் காட்டிடலாமே அப்படின்னு சொல்லி காமிச்சோம். இது கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு குள்ள மனிதர்களோட முகம் மாதிரியே இருக்குதுங்க. Hi viewers of Chennai mixture, ஒரு வழியா வீடியோ பார்த்து முடிச்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். உங்களுக்காக ரெண்டு மலையை தாண்டி சித்திரக்குள்ளர்கள் வாழ்ந்த குகைகளுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். இதுக்கு உதவி செஞ்ச அண்ணன் குப்பண்ணனுக்கு Chennai Mixture டீம் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி உங்க ஊர்லயே சுவாரஸ்யமான ஒரு இடங்கள் இருந்துச்சுன்னா அதை எங்களுக்கு கமெண்ட்ல தெரிவிங்க. அந்த இடத்துக்கும் Chennai Mixture டீம் வந்து அந்த இடத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல பெல் ஐக்கான அமைக்கிறேங்க. Thank you.